இந்த லாரியோட ஆக்சில்ல உடஞ்ச போல்ட்டை எடுக்க நம்ம வாடிக்கையாளர் என் அண்ணனை தேடி வந்தாருங்க. நான் எடுக்கிறேன்னு சொல்லி களத்துல இறங்கணும்னே என் அண்ணன் திடீர்னு வந்து ஆழம் தெரியாம காலை விடாதடா அப்படின்னு என்ன மிரட்ட, நான் சொன்ன ஆழம் பாக்குறதுக்கு தாண்டா காலை விடுறது, காலை விடுறதே ஆணி வேற புடுங்கவன் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த வண்டியில அந்த கட்டான போல்ட் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட முக்கால் இன்ச்சு ஆழத்துல கட்டா இருந்துச்சு. சைடுல வேற த்ரெட் இருந்துச்சு. எப்படி பார்த்தாலும் இதுல ஓட்டை போட்டு எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணி எடுக்க முடியாது. ஒரே வழி வெல்டிங் பண்ணி எடுக்கிறது தான். என் அண்ணன் வந்து நக்கலா சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கு காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்டு கொஞ்சம் கொஞ்சமா வெல்டிங் மெட்டலை மேலே எடுத்துட்டு வந்து டீராடை பற்ற வச்சு கழட்ட ட்ரை பண்ணா பட்டுன்னு உடஞ்சிருச்சு. இதை பார்த்து நக்கலா என்ன சிரிச்சுக்கிட்டு இருந்தான். நீ படித்த ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்ரா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ட்ரை பண்ணேங்க. விடுவேனா நான்? மறுபடியும் ட்ரை பண்ணேன். தண்ணியை ஊற்றி தண்ணியை ஊற்றி டீசலை ஊற்றி டபிள்யூ டி ஃபார்ட்டியை ஊற்றி எப்படி இல்லாமல் கதறி குட்டிக்கரணம் போட்டு பார்த்தா, ஆனால் அந்த போல்ட்டை கொஞ்சம் கூட அசைக்க முடியல. ஆனால் விடாம முயற்சி பண்ணி பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா போல்ட்டை ரெண்டுத்தையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டேன். என்னோட வீடியோகள் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.